என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்த இந்த மூன்று எண்ணுக்குள் ஒரு எண்ணை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது, எதனால் உனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைகள் நடக்கிறது என்று உனக்கு வெளிப்படையாக சொல்வதற்கு இன்று இன்று இந்த வராகி வந்திருக்கின்றேன். என்றுதான் அம்மா இதை கேட்டால் என்றுதான் அம்மா சொல்கிறேனே தவிர அது இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? எப்போதுமே இந்த நிலையில் இருக்கின்ற மனிதர்கள் அவர்களுடைய நிலையை பற்றி பேசினால்தான் கேட்பார்கள். அதே நேரத்தில் அவரிடம் இருக்கின்ற குறைகளை நாம் சொல்ல தொடங்கினால்தான் அது என்னவென்று கூட கேட்க தயாராக இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தன் பக்கம் தவறே இல்லை என்று என்று சாதிப்பார்கள். அதனால் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதெல்லாம் என் பிள்ளை நான் எந்த ஒரு செய்தியும் கொண்டு வரவில்லை. உன்னிடத்தில் தவறு இருக்கிறது என்றால் அதை நீ ஒத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் இந்த வராகி உன்னுடைய நிலைமைக்கு காரணம் என்ன என்று சொல்ல போவதை தவறாக இருக்கும் பட்சத்தில், உன் பக்கம் தவறாக இருக்கும் போது அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் தைரியம் இருந்தால் கேள் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். யார் ஒருவர் தன்னிடத்தில் குறை இருக்கிறது என்று தெரிந்த பிறகு அதை இன்னொருவர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருப்பார்கள் என்று அர்த்தம். இல்லாமல் போனால் தன்னுடைய வாழ்க்கையில் பெரிதாக பற்றி கண்டுகொள்ளாமல் தான் தன் விருப்பத்திற்கேற்பத்தான் இருப்பார்கள். தவறு நான் தான் செய்து கொண்டேன் இருப்பேன் என்று கொண்டிருப்பார்கள். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தாம் நினைத்தது போல வாழ்ந்துவிடவும் மாட்டார்கள். அவர்கள் அடுத்தவரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கி நிற்பார்கள். கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருப்பார்களே தவிர அவர்களுக்கு எதுவும் தெரியாமல் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய நிலைமைக்கு என்ன காரணம் என்று சொல்கின்றேன். அதை கேட்டு அதன் பிறகாவது உன் வாழ்க்கையில் நீ செய்த தவறை திருத்திக் கொள். இல்லை, இந்த தவறை நான் செய்யவில்லை என்று நீ சொல்வாயானால் மிகவும் நல்லது. இந்த தாயானவளுக்கு மிகுந்த சந்தோஷம் நல்லபடியாக நீ வாழ்ந்துவிட்டால் போதும் என்றுதான் அம்மா நினைத்து மகிழ்ச்சி அடைவேன். என் குழந்தையே, நீ தொட்ட எண், நான் காண்பித்த எண், இவை இரண்டிலும் என் பிள்ளை நீ எதை தேர்ந்தெடுத்தாலும் சரி, நான் சொல்ல போகின்ற இந்த விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு பொறுத்ததாக என்று மட்டும் பார். மற்றபடி உன் வாழ்க்கையில் எதையும் அம்மா அவ்வளவு எளிதாக கொடுத்து விடவோ உன்னிடத்திலிருந்து அவ்வளவு எளிதாக எடுத்து விடவோ ஒருபோதும் நினைக்கவில்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம். என் பிள்ளையே, எல்லோரையும் எளிதாக நம்பிவிடுகின்றாய். யார் உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்தாலும் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்று நினைத்து விடுகின்றாய். அது மட்டுமல்ல, என்ன நடந்தாலும் அதில் நீ அவர்கள் செய்கின்ற விஷயங்களை சரியென்று நினைத்து விடுகின்றாய். உன் கண் முன்னாலே ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த தவறை நீ பார்த்தாலும் அதை நீ அதை நீ சமாளிப்பதற்கு சந்தர்ப்பவரிடம் கேட்கும் போதுதான் அப்படி செய்யவே இல்லை என்று போது அதை நம்புகின்ற ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுகின்றாய். உடனே அதை நீ ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றாய். அம்மா சொல்வது என்னவென்று புரிகின்றதா? அடுத்தவரின் எண்ணங்களை உன் வாழ்க்கையாக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரி என்று நிரூபிக்கின்றார்கள் என்றால் அதையும் நீ ஆமாம் என்று ஏற்றுக்கொள்கின்றாய். எல்லாவற்றிற்கும் என்ன காரணம் தெரியுமா? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம்தான். எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் சிக்கிக்கொள்ள உனக்கு விருப்பமில்லை. அவர்கள் ஒன்று சொல்ல நாம் அதற்கு எதிராக சொன்ன பின்னர் நமக்கும் அவர்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தான் வேலையை பார்த்து கொண்டிருப்போம். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் கேட்டுவிட்டு போகட்டும் என்று சொல்லி நீ விட்டு விடுகின்றாய். இப்படிதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தீய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கான நன்மைகள் எல்லாம் உனக்கான விஷயங்கள் என்று எதுவாக இருந்தாலும் முதலில் அதற்கு பின்னால் நடக்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றியும் ஆராய்ந்து பார்க்காமல், எதை பற்றியும் சோதித்து பார்க்காமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ சரி என்று தலையாட்டி கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் நீ மிக பெரிய ஒரு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் உன்னை இழுத்து விடும்போது என் பிள்ளை அப்போது உணர்வாய், அன்றே இதற்கெல்லாம் நாம் பதில் செவி சொல்லியிருக்காமல் இருந்தோமே, அன்றே எது கேள்வி கேட்டிருந்திருக்கலாமே என்று. அப்படியெல்லாம் கேட்டுவிட்டதனால்தானே இன்று இந்த நிலையில் வந்து நிற்கிறோம் என்று என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைப்பட வேண்டிய நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும். அப்படி ஒரு நிலை வராமல் தடுக்க வேண்டும். அது இதுதான் வரையிலும் நடந்தது ஒரு புறம் இருக்கட்டும். இத்தனை காலமும் நடத்தினால் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட சோதனைகளும் உன் வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இனிமேலும் இது போன்ற ஒரு தவறை நீ செய்துவிடக்கூடாது. உன்னுடைய இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இந்த விஷயமே நீ இந்த வாழ்க்கையில் அடைகின்ற மிகப்பெரிய வேதனைகள் என்று காரணமாகி விடுகிறது என்பதுதான் உண்மை. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் உண்மை என்றால் அது உண்மை, பொய் என்றால் அது பொய். சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான கேள்விகளை கேட்க ஒரு நாளும் தயங்காமல் நீ நிற்க வேண்டும். சரியான நேரத்தில் அதை கேட்காமல் விட்டுவிடு. அதன் பிறகு அன்று நீ கேட்டிருக்கலாமோ, அன்று நாம் அதை செய்திருக்கலாமோ என்று நினைப்பது ஒரு காரியம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்ததான் இருக்கும்போது யாருக்காக நீ பயப்படுகிறாய்? இன்று நீ அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் சரியான நேரத்தில் நீ கேள்விகளை கேட்க தவறியதுதான். சரியான நேரத்தில் சரியான பதிலை சொல்ல தவறியதுதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, உனக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதிலிருந்து தப்பிக்க நினைக்காமல் சரியான கேள்வியும் சரியான பதிலையும் கொடுத்துவிட்டு உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முறை இதை நீ செய்ய தொடங்கிவிட்டால் அதன் பிறகு இங்கு பிரச்சனைகள் எதுவும் உன்னை தொடர்ந்து வராது. அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு வேதனைகள் இருக்காது. இதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில்தான் உனக்கான இந்த செய்தியை தந்திருக்கின்றேன். உன் பக்கம் இருக்கின்ற தவறை மட்டும் சொல்லிவிட்டேன் என்று என் மீது கோபம் படுகின்றாயா? என் குழந்தை, கோபப்படாதே. நான் உன் தாய் அல்லவா? அம்மா பிள்ளைக்கு நல்வழிப்படுத்துவதற்காக சொல்கிறேன். என் வாக்கினை கேட்டு நீ உன்னை திருத்தி கொண்டாய் கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக சந்தோஷம் உன் பின்னால் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
இல்லை, நான் இப்படிதான் செய்தாலும் நான் அப்படிதான் செய்வேன் என்று வாழ்க்கையில் வாங்கி கொண்டிருப்பாய் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் அது உன்னுடைய இஷ்டம் என்று உன் வாழ்க்கையில் பிறருக்கு யார் நினைத்தாலும் காப்பாற்றிவிட முடியாது. அதனால் உனக்கு ஒரு பிரச்சனை இருந்து உன்னை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. அதனால் உண்மையை உணர்ந்து வருகின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இனிமேலாவது உன்னுடைய அத்தனை உண்மைகளையும் நீ சொல்லத் தொடங்கு. யார் யாருக்கும் இங்கு அடிமை கிடையாது. யாருக்கும் அடிபணிந்து வாழ வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அன்பிற்கு அன்பை பரிசாக கொடு. வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஒரு நாளும் கொடுப்பவர்களுக்கு அதையே பரிசாக கொடு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி எப்போதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். நீயாக சென்று எந்த பிரச்சனையிலும் சிக்கிக் கொள்ளாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.